ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. இன்னைக்கு நாம உவரி ஸ்ரீ சுயம்புலிங்க சுவாமி திருக்கோவில், இந்த திருக்கோயில இன்னைக்கு நாம தரிசனத்துக்காக வந்திருக்கோம். ஆஹ் வணக்கம் சாமி. சாமி நம்மளோட இணைந்திருக்கிறாங்க. இன்னைக்கு நம்ம கோயில்ல, நம்ம சென்னையில இருந்து இந்த கோயில் வழியா நம்ம குலசேகரப்பட்டினம் நம்ம தரிசனம் செய்துட்டு அம்மாவை அருள்மிகு ஸ்ரீ ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத ஸ்ரீ குலசை முத்தாரம்மன் தாயாரை தரிசனம் செய்துட்டோம். இந்த வழியா நம்ம வந்துட்டு இருந்தோம். கோவில்ல வந்து சுயம்புலிங்கம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எழுநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட ஒரு திருக்கோவில்னு நமக்கு தெரிய வந்தது. அதே மாதிரி ஆஹ் இந்த திருக்கோயில்ல அஹ், தை மாதம் தேரோட்டம் ஒரு ஆஹ் பத்து நாள் சாமி, பத்து நாட்களும், அதுக்கப்புறம் வந்து விசாக நட்சத்திரத்துல வைகாசி மா வைகாசி விசாகம் அப்படின்ற ஆஹ் ஒரு விழாவும் இந்த திருக்கோயில்ல ரொம்ப சிறப்பா கொண்டாடப்பட்டு வராங்கன்னு சாமியும்.
அது பத்து நாள்.
ஆஹ் வணக்கம் சாமி. இவங்களும் நமக்கு ஹெல்ப் பண்ணியிருந்தாங்க. நம்ம thanks சொல்றோம். Thank you சாமி. ஆஹ் இப்ப நம்ம இவங்க இணைந்திருக்கிறாங்க. நம்ம அங்க நோட்டீஸ் போர்டு பார்த்தோம் சாமி. நாங்க அந்த நோட்டீஸ் அங்க பெருசா போர்டு மாதிரி போட்டிருந்தாங்க. அதுல வந்து ஆஹ் தரை மட்டத்துல இருந்து கோயிலோட உயரம் வந்து நூத்தி எட்டு அடின்னு சொல்லிட்டு, கோபுரம் கோபுரம் வந்து தரையில இருந்து நூத்தி எட்டு அடி உயரத்துல இருக்கு.
கோபுரம்
அதே மாதிரி இந்த கோபுரத்தோட நிலைகள்னு பார்க்கும்பொழுது ஒன்பது நிலைகள் இருக்கு. வாயிலோட உயரம் வந்து முப்பத்தி ரெண்டு அடி, அடித்தளத்தோட ஆழம் இருபத்தி ரெண்டு அடி, வாயிற் பகுதிக்கு மேலாக கோபுரத்தோட உயரம் எழுபத்தி ஆறு, நீளம் நம்ம பார்க்கும்போது எழுபத்தி ஒண்ணு புள்ளி ஒன்பது அடி, அகலம் நாற்பத்தி எட்டு புள்ளி மூன்று அடி. ஆஹ் நம்ம கோயில் பத்தி நிறைய தெரிஞ்சுக்கணும்னு மிகுந்த ஆர்வத்தோட நம்ம சுவாமிகளை நம்ம அருகில் சென்று விசாரிச்சோம். சுவாமி, நீங்க கோயில் பத்தி சொல்லுங்கன்னு. ஆஹ் உட்காருங்கம்மா. சுவாமி, நீங்க கோயில் பத்தி இன்னும் கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க சாமி. ஆ.
இது வந்து ஒரு நானூறு ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி இது வந்து அந்த காலத்தில் காடு இருந்தது.
ஆஹா, ஆ, ஆ, ஆ,
காடு ஒரு பால் கொண்டு போகும்போது பசும்பால் மட்டும் பால் ஒரு குறிப்பிட்ட இடத்துல இருக்கிறத தன்னுடைய கணவரிடத்தில் போய் சொல்லி அவர் வந்து இது கோடாரியால் வெட்டுவார்.
ஆ, ஆ, ஆ.
அதில் தான் சாமி வெளிப்படுவார்.
சுயம்புவா தோன்றியவர்.
தோன்றுவார்.
ஏன்னா வந்து ஒரு பசு வந்து தானாவே பால் கறந்துட்டு இருந்தாங்க.
கொண்டு போகிறவங்க பால் வியாபாரத்துக்கு இந்த கிராமத்துலேருந்து பக்கத்து கிராமத்துக்கு பால் கொண்டு போகிறவங்க
பால் கொண்டு கொ- ஆ, ஆ, கொண்டு போறவங்க. ஆஹா,
அவங்க கொண்டு போகிற பால் தான் கட்டி கொண்டு
அதே இடத்துலயே. ஆஹா, பால் கொண்டு போறவங்களுடைய பால் வந்து ஒரே இடத்துலயே தொடர்ந்து ஆஹ் சிந்திட்டே இருந்திருக்கு. அதை வந்து அவங்க கணவர்கிட்ட போய் சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து கோடாரியால அந்த இடத்த வந்து தோண்டி என்ன எப்- ஏன் இப்படி ஆகுதுன்ற பார்க்கும்பொழுது அந்த சமயம் தான் சுயம்புலிங்கமா அருள்மிகு ஸ்ரீ இப்ப நம்ம தரிசனம் செய்து கொண்டிருக்கிற உவரி சுயம்புலிங்க சுவாமி தோன்றியிருக்காங்க அப்படின்னு சுவாமி சொல்றாங்க. ஆஹ் சுவாமி, இந்த கோயில விசேஷங்கள்னு அஹ் எவ்வளவு சாமி நம்ம சொல்ல முடியும்? நிறைய விசேஷம். எப்பவுமே பிரதோஷம்ல சிறப்பான விசேஷம் தான்.
எல்லா விசேஷமும் சிவாலயம் சிவாலயத்தில் உள்ள எல்லா விசேஷமும்
எல்லா விசேஷமும். ஆகம விதிப்படி எந்தெந்த ஆலயங்கள்ல சிவாகம விதிப்படி நம்மளுடைய திருக்கோயிலிலும் இங்க உவரி ஸ்ரீ சுயம்புலிங்க சுவாமி கோயில்களிலும் எல்லா விசேஷங்களும் சிறப்பான முறையில நடைபெற்று கொண்டு வருது. ஆஹ் சாமி அட்ரஸ் கொஞ்சம் சொல்லுங்க சாமி, கோயில் அட்ரஸ்.
கோயில்
ஆஹ்
தமிழ்நாடு திருநெல்வேலி மாவட்டம் திசையன்விளை வட்டம்.
தமிழ்நாடு. ஆஹா, என்ன சாமி?
திசையன்விளை வட்டம்.
திசை. ஆ
திசையன்விளை வட்டம் தாலுகா
திசையன்விளை வட்டம்.
திசையன்.
தாலுகா தாலுகா
சி சி
திசையன். ஆஹா.
திசையன்விளை வட்டம் விளை
ஆ திசையன் வளை விளை. ஆ தாலுகா.
தாலுகா
திசையன் விளை தாலுகா.
தாலுகா உவரி அருள்மிகு சுயம்புலிங்க சுவாமி திருக்கோயில்.
ஆ உவரி அருள்மிகு சுயம்புலிங்க சுவாமி திருக்கோயில் அமைந்திருக்கிற இடம் திருநெல்வேலி மாவட்டம் அப்படின்னு.
இது ஈசிஆரில் இருக்குது. ஈசிஆர் ரோடு கிழக்கு கடற்கரை சாலையில் அருகில்
ஓஹோ, இந்த இடம் வந்து கிழக்கு கடற்கரை சாலைக்கு மிக அருகிலேயே அமைந்திருக்கிற ஒரு அற்புதமான ஒரு கோவில்.
அருகில் அமைஞ்சிருக்கிற கோயில்.
இங்க பக்கத்துல
கடல் வந்து வங்காள விரிகுடா கடல்.
ஓஹோ, பே ஆஃப் பெங்கால். இங்க இருக்கிற கடல் வந்து வங்காள விரிகுடா கடல். இப்ப நம்ம கோயில்ல இருந்து பார்த்தாலே நம்மளுக்கு கடல் நல்லாவே தெரியும். கடற்கரை ஓரமா அமைந்திருக்கிற மிகவும் அழகான ஒரு திருக்கோயில் நம்ம கோயிலை சொல்லலாம். ஆஹ் நீங்க வந்து
ஆண்டுக்கு அஞ்சு முறை வந்து சுவாமி கடலில் போய் தீர்த்தம் ஆடுறாரு.
அப்படிங்களா? ஓ, ரொம்ப சந்தோஷம். சுவாமி வந்து இங்க இருந்து கடலுக்கு கொண்டு போய் தீர்த்தம் நீராடுவாங்களாம். அது ரொம்ப சிறப்பான விஷயம். அஞ்சு முறை இந்த தீர்த்தவாரி நடைபெற்று கொண்டு வருது ஆஹ் கோயில்ல. ஆஹ் நிச்சயமா நீங்களும் வாங்க. நிறைய அற்புதங்கள் நிறைந்த ஒரு கோவில்.
மார்கழி மார்கழி மாதம் காலையில் சூரிய ஒளி டைரெக்டாக சாமி மேலே விழும்.
ஆஹ் ஆஹ் சூரியனுடைய ஒளி, அதாவது சூரிய பகவானே வந்து இறைவனை வணங்குகிறார். ஏன்னா அவருடைய
மார்கழி முப்பது நாள், இந்த முப்பது நாள் மட்டும்தான்,
மார்கழி முப்பது நாள்.
ஆஹா சூப்பர்.
அதுக்கு பிறகு கிடையாது.
மார்கழியோட முப்பது நாளுமே சூரிய பகவான் வந்து இவரை வணங்குகிறார். ஏன்னா அவருடைய ஒளி வந்து இறைவன் மேல படுவது அப்படின்றது இங்க நாம தரிசனம் செய்யலாம் மார்கழி முப்பது நாளுமே. ஆஹ் ரொம்ப அற்புதமான ஒரு திருக்கோயில், பல அதிசயங்கள் நிறைந்தது. சுயம்புவாக தோன்றினவர் அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம எவ்வளவு ஒரு சிறப்பு இருக்குன்றதை நம்மளால உணர முடியுது. நிச்சயம் நீங்களும் எல்லாருமே வாங்க, தரிசனத்துல உங்களுடைய வேண்டுதல்களும் எல்லாம் நிறைவேறணும்னு நாங்களும் வேண்டிக்கிறோம். எங்க இருந்தாலும் எல்லாருமே நல்லா இருக்கணும், சந்தோஷமா இருக்கும், எல்லா நலமும் வளமும் பதினாறு செல்வங்களும் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறோம். சுவாமி உங்களுக்கு ரொம்ப நன்றி சுவாமி. அவங்க நிறைய வேலைகள் இருந்தது, வேலைகள் இருந்தாலும் நம்மளுக்காக அவங்க இந்த பதிவுகளை கொடுத்ததுக்காக மனமார்ந்த நன்றிகள். உங்களுக்கும் குடும்பத்துக்கும் நாங்க வேண்டிக்கிறோம் சாமி. அதே மாதிரியே இவங்களும் நம்ம முதல் முதல்ல வந்து கேட்டோம், சாமி உடனே நம்மளுக்கு வந்து கோயில் பத்தி நிறைய சொன்னாங்க. அதே மாதிரி அவங்கள வந்து சொல்லுவாங்கன்னு நம்மளுக்கு சொன்னாங்க. அதனால ரொம்ப நன்றி சாமி. உங்களுக்கும் வேண்டிக்கிறோம் சாமி. எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக் கொண்டு ஓம் நமச்சிவாயம் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகோழி ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஆகமம் ஆகி நின்ற அன்னிப்பான் தாழ்வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. ஓம் நம சிவாய.
உங்கள் நம்பர் கொடுங்க, நான் இந்த ஃபோட்டோஸ் அனுப்பிவிடுறேன்.
ஐ ஆ எழுதிக்கோங்க சாமி. கண்டிப்பா நான் அனுப்புறேன் சாமி. Nine one.
இல்லை இல்லை.
ஆ.